அதாவது சைரஸ் ஆட்சி பண்ண பிரதேசம் நீங்க விக்கிபீடியால அடிச்சு பாருங்க. அதுல வந்து அந்த ஆக்கிமீடியன் எம்பையர்னு சொல்லிட்டு வரும். அந்த கிளிப் கூட நான் போட்டிருக்கேன் பாருங்க. இது நல்லா பாருங்க. இந்த ஈரான்ல இருந்து அவர் புறப்பட்டு அப்படியே அந்த மேற்கு நோக்கி அப்படியே போனார்னா பாத்தீங்கன்னா அந்த இந்த கீழே வந்தாருன்னா அரேபியாவை போயிடும். அரேபியாவுக்கு அவர் வரல, அவர் கடல் பகுதியை நோக்கி அப்படி மேற்கு போறாரு. மேற்கு அப்படியே முன்னேறி போகும்போது சூரியன் மறையிற அந்த திசைக்கு போகும்போது என்ன வருது? பிளாக் சீ வந்து அவர் பாக்குறாரு. அது வரைக்குமான அந்த நிலப்பரப்புகளை அவர் என்ன பண்ணாரு? கைப்பற்றிக்கிட்டாரு. சோ முதல் பிரயாணத்தையும் வந்து 1886ல வரக்கூடிய அந்த பிரயாணத்தும் வந்து அப்படியே மேட்ச் ஆகும். அங்கிருந்து அப்படியே என்ன பண்றாரு? ரைட் டர்ன் பண்றாரு. அங்கிருந்து கிழக்கு நோக்கி அவர் டர்ன் பண்ணும்போது கிழக்கு வந்து எங்க வரைக்கும் போகுது? அது போய் பாத்தீங்கன்னா கரெக்டா அதுவும் ஒரு கடல் பகுதியில போய் மறையுது. அந்த கிழக்கு நோக்கி போறாரு. காஸ்பியன் சீல போய் என்ன போகுது? அந்த சூரியன் வந்து அதோட போய் அதை கட் ஆயிரும். அதை தாண்டி நீங்க வந்து போக முடியாது. சோ லெப்ட்ல போனா பிளாக் சீ, இந்த பக்கம் போனா காஸ்பியன் சி. அது வரைக்குமான அந்த பிரயாணம் வந்து அப்படியே பர்ஃபெக்டா குரான் சொல்லக்கூடிய அந்த இடப்பகுதி சைரஸுடைய அந்த ஆட்சியின் கீழ் அது வந்திருக்குது அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்க முடியும்.